திரு அய்யாகண்ணு, இதில் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான, ஏன்னா சட்ட ரீதியிலான போராட்டத்தை நடத்தியாச்சு, அறாவளி போராட்டங்களை நடத்தியாச்சு, ஆனால் இன்னமும் கண்ணீர் மட்டுமே மிச்சம் இருக்கிறது, தண்ணீர் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில விவசாயிகள் நீங்கள் அடுத்த கட்டமாக எதை நோக்கி தான் நகர திட்டமிட்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்னவாக இருக்கின்றன?
ஐயா ஐயா வழக்கறிஞர் ராமசுப்பிரமணியா வந்து ரொம்ப தெய்வ பக்தி தேசபக்தி உள்ளவர். அவர் ஒரு வழக்கறிஞர் சொல்கிறாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜூரிசிக்ஷன் இல்லைங்கிறாருங்கய்யா. என்ன கொடுமை இது! அரசியலமைப்பு சட்டத்துக்கோ நியாயத்துக்கோ நேர்மைக்கோ எது நடந்தாலும் தட்டி கேட்கின்ற உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குங்க. பாராளுமன்றம் இந்த தப்பு பண்ணாலும் நீங்கள் ஏற்ற சட்டம் தப்பு அப்படின்னு கேட்குற உரிமை இருக்குது. அதில் ஜூரிசிக்ஷனா இல்லை பிரதம மந்திரி எக்ஸிக்யூட்டிவ் அவங்க நிர்வாகத்துறையில் பண்ணாலும் தட்டி கேட்கிற உரிமை இருக்குது. ஒரு கற்றறிந்த வழக்கறிஞர் கட்சிக்காக அப்படி சொல்லாமா? 1,90,000 ஏக்கர் சாவடி பண்ண Karnataka இன்னைக்கு 45 லட்சம் ஏக்கர் சாவடி பண்ணுது. இந்த 29 லட்சம் ஏக்கர் சாகுபடி பண்ண தமிழ்நாடு இன்னைக்கு ஒரு ஏக்கர் கூட இல்லை. கட்சிக்காக எங்களை கொலை பண்ணியிருக்காங்க ஐயா. முதல்ல மோடி எங்களை கட்சி கழுத்தை அறுத்துட்டாரு. விவசாயம் எல்லாம் ஈர துணி போட்டு அறுத்து ரத்த கீழே சிந்தாம பண்ணிட்டாரு. விவசாயி டெல்டா விவசாயி அப்படியே குதிச்சுக்கிட்டு இருக்கான். எப்ப சாவலாம், எப்ப தற்கொலை பண்ணிக்கலாம், எங்க போய் தற்கொலை பண்ணிக்கலாம். இன்றைக்கு கூட ஒரு விவசாயி வாங்கிய கடனை அடைக்காம தண்ணி இல்லாம செத்துக்கிட்டு இருக்கான். இந்த காலகட்டத்தில் கற்றறிந்த வழக்கறிஞரே நீங்க சொல்லாமா உச்சநீதிமன்றத்து ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னு சொல்லாமா ஐயா? எப்படியா ஜூரிஸ்டிக்ஷன் எல்லாம் போவோம்? தவறு நடக்கிறதை தட்டி கேட்பதாயா சுப்ரீம் கோர்ட்டு? நாங்க செத்துக்கிட்டே இருக்கையா, செத்து போயிடலாமா? ஊருக்கெல்லாம் உணவு படைக்கிற விவசாயி, பாடுபடுகின்ற விவசாயி, ஆடு மாடு கூட பகல்ல தாயா வேலை செய்து விடிய விடிய வேலை செய்கிற விவசாயி இன்றைக்கு என்ன பண்றேன்னு தெரியாம கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஓட்டு வாங்கணும், ஆட்சிக்கு வரணும், Karnataka த்தில் ஆட்சியை பிடிக்கணும் என்பதற்காக தமிழகத்தை பலிகடா ஆக்காதீங்கய்யா.
சார்.